நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை அருள் ஒளி இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பது கிறிஸ்து பிறப்பு சிறப்பு செய்தி. வழங்குபவர் அருள்பணியாளர் சுந்தர் ஆரோக்கியராஜ், பிரான்சிஸ்கன் கப்புச்சின் சபை.
நல்ல காலம் பிறந்தாச்சு, விடிவெள்ளி வந்தாச்சு. நல்ல காலம் பிறந்தாச்சு, விடிவெள்ளி வந்தாச்சு. உன்னையும் என்னையும் ரட்சிக்க வந்தவரே, என் இயேசு மகா தெய்வமும் நீரே, என் இயேசு மகா தெய்வம் நீரே. ஆனந்தமாய் பாடுவோம், கைத்தாளங்கள் ஒன்றாய் போடுவோம். ஆனந்தமாய் பாடுவோம், கைத்தாளங்கள் ஒன்றாய் போடுவோம்.
மறுபடியும் நாம் பிறக்க வேண்டும். பாலகன் இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, மனிதர்களாகிய நமது வாழ்க்கையில் இரண்டு நாட்கள் மிக முக்கியமானவை. முதல் நாள், இதோ நமக்காக மீட்பராய் பிறந்திருக்கும் இயேசு கிறிஸ்துவைப் போல ஒரு குழந்தையாக நாம் இந்த மண்ணகத்தில் பிறந்த நாள். இரண்டாவது மிக முக்கியமான நாள் என்னவென்றால், நாம் வளர்ந்து அறிவு திறனையும் சிந்திக்கும் திறனையும் பெற்ற பிறகு ஏன் பிறந்தோம், எதற்காக பிறந்தோம் என்பதை சுய ஆய்வு செய்து நல்ல மனமாற்றம் பெற்று ஆண்டவருக்குள் மறுபிறப்பு அடைந்து மனமாற்றம் பெற்று திருந்தி வாழ்ந்த அந்த அற்புதமான நாள்.
ஆம் அன்புக்குரியவர்களே, சற்று யோசித்து பார்ப்போம். நமக்கு நாற்பது வயது ஆகியிருக்கலாம், அறுபது வயது ஆகியிருக்கலாம். ஆனால் மறுபடியும் பிறந்து விட்டோமா, நாம் திருந்தி விட்டோமா என்பதை சிந்திக்க இதோ ஆண்டவருடைய பிறப்பு நாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இன்றைய நாளில் நாம் இயேசு கிறிஸ்து பிறந்த பிறகு அவரை அன்னை மரியாள் கிடத்திய அந்த தீவன தொட்டியின் வழியாக, அந்த தீவன தொட்டி நமக்கு உணர்த்தும் மூன்று பாடங்களை இந்த மறையுரையில் சிந்திக்க இருக்கின்றோம். தீவன தொட்டியிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் முதல் பாடம், இயல்பாக தீவன தொட்டி என்றாலே அழுக்கானதாக இருக்கும். இதை எதை குறிக்கிறது என்றால், நாமும் அந்த தீவன தொட்டியை போல பாவ அழுக்குகளோடு பாவ கரைகளோடு வாழ்கின்றோம். ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலே மூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே பவுலடியார் அருமையாக கூறுவது போல, எல்லோருமே பாவம் செய்து கடவுள் கொடுத்த மேன்மையை இழந்து போயினர். ஆம் அன்புக்குரியவர்களே, எல்லோருமே பாவிகள்தான். எனவேதான் திருப்பாடல் நூற்றி முப்பது மூன்றாவது வசனத்திலே அழகாக நாம் வாசிக்கின்றோம், நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? அந்த அளவுக்கு நாம் குற்றங்களையும் பாவங்களையும் செய்திருந்தாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை நமது பாவங்களோடு ஏற்றுக்கொள்கின்றார். நாம் பாவிகளாக இருந்தாலும் பலவீனமானவர்களாக இருந்தாலும் நம்மை மீட்பதற்காக மத்தேயு நற்செய்தி முதல் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலே சொல்லப்பட்டிருப்பது போல, அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார். ஆம் அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்து இந்த மண்ணகத்தில் பிறந்ததே நம்மை நமது பாவத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக. லூக்கா நற்செய்தி பதினான்காவது அதிகாரத்திலே பார்க்கிறோமே, ஒருவரிடம் நூறு ஆடுகள் இருக்கின்றன, ஒரே ஒரு ஆடு காணாமல் போயிருக்கிறது. எனவே அவர் தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளை விட்டு விட்டு அந்த ஒரு ஆட்டை தேடி வந்தது போல, ஆண்டவராகிய இயேசு தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளாகிய புனிதர்களும் சம்மனசுகளும் விண்ணகத்தில் இருக்க, அந்த காணாமல் போன ஒரு ஆடான இந்த ஒட்டுமொத்த மனு குலத்தை தேடி பிறந்த ஒரு குழந்தையாக, நல்ல மேய்ப்பனாக நம்மை நமது பாவத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக குழந்தையாய் உதித்த ஒரு அற்புதமான நாள்தான் இந்த கிறிஸ்து பிறப்பு நாள். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை தூய்மையாக்க பரிசுத்தமானவர். எப்படி தீவன தொட்டி அழுக்கானதாக இருந்தாலும் அந்த அழுக்கான தீவன தொட்டியில் பரம பரிசுத்தரான ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கிடத்தப்பட்டது போல, பாவிகளாய் இருப்பினும் நமது மத்தியில் அந்த பரிசுத்தரான ஆண்டவர் வாழ்ந்து நம்மையும் பரிசுத்தமாய் வாழ வைக்க அவர் இதோ மனிதராய் பிறந்த அந்த அற்புதமான விழாவை நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். திருப்பாடல் ஆசிரியர் ஐம்பத்தி ஓராவது திருப்பாடலில் ஏழாவது வசனத்திலே சொல்வது போல, ஈசோப்பினால் என்னை கழுவியருளும், நான் தூய்மையாவேன், என்னை கழுவியருளும், உறை பனியிலும் வெண்மையாவேன். ஆம், இயேசு கிறிஸ்து நம்முள் நமக்குள் வந்திருக்கிறபடியினால் எப்படி அந்த தீவன தொட்டியில் இயேசு கிறிஸ்து கிடத்தப்பட்டாரோ அதுபோல பாவங்கள் நிறைந்த பலவீனங்கள் நிறைந்த நமது மத்தியில் இயேசு ஆண்டவர் பிறந்ததினால் நாம் அந்த ஆண்டவரின் அருள் துணையை பெற்றிருக்கிறோம். நாம் எப்படித்தான் பலவீனமானவர்களாக இருந்தாலும், நாம் எவ்வளவு பாவிகளாக இருந்தாலும், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பாவத்திலிருந்து நம்மை மீட்டெடுப்பதற்காக அந்த அற்புதமான அருளை கொடுத்திருக்கிறார். அன்று பலவீனத்தை உணர்ந்து தனது பாவத்தையும் உணர்ந்து பவுலடியார் கூறினார், என்னை ஒரு முள் தைத்து கொண்டிருக்கிறது, அதை என்னிடமிருந்து எடுத்து விடும் என்று மூன்று முறை முறையிட்ட பொழுது ஆண்டவர் சொன்ன அருமையான வார்த்தை, என் அருள் உனக்கு போதும். அதே வார்த்தையை இன்று உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் சொல்கிறார். நாம் பாவத்திலிருந்து விடுதலையாக ஆண்டவர் கொடுத்த அருள் போதும், அவருடைய ஆசீர்வாதம் போதும். அதை உணர்ந்து திருந்தி வாழ்வோம். இரண்டாவது பாடம், இந்த தீவன தொட்டியிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய இரண்டாவது பாடம் என்னவென்றால், அந்த தீவன தொட்டி எப்படி விலங்கினங்கள் உட்கொள்ளக்கூடிய தீவனத்தை தாங்கிக் கொண்டிருக்குமோ அதுபோல அன்புக்குரியவர்களே, இன்று மனிதர்களாகிய நமக்கு ஒரு உணவாக வாழ்வு தரும், அதுவும் நிலை வாழ்வு தரும் விண்ணக உணவாக இயேசு கிறிஸ்து நம்மிடையே பிறந்திருக்கிறார். அந்த தீவன தொட்டியில் எப்படி விலங்கினங்கள் தீவனம் உட்கொள்ளுமோ அதுபோல இன்று இந்த தீவன தொட்டியில் கிடத்தப்பட்டிருக்கும் இயேசு கிறிஸ்து தான் திவ்ய நற்கருணை வழியாக நமக்கு வாழ்வளிக்கும் ஆன்மீக சக்தியை கொடுக்கும் ஒரு மருந்தாக ஒவ்வொரு நாளும் இன்றைய திருப்பலியில் நம்மிடையே வந்து நம்மை திடப்படுத்துகின்றார். ஆம் அன்புக்குரியவர்களே, விவிலிய ஆசிரியர்களின் கருத்துப்படி இந்த தீவன தொட்டி என்பது பலிபீடத்தை குறிக்கிறது.
எப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் இந்த தியாக திருப்பலியில் பலியாக பலியிடப்படுகிறாரோ, அதுபோல இந்த தீவன தொட்டியில் பலியிடப்படக்கூடிய ஆடாகிய இயேசு கிறிஸ்து ஒரு குழந்தையாக கிடத்தப்படுகிறார். அன்பு நெஞ்சங்களே, இந்த தீவன தொட்டியிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய இரண்டாவது பாடமானது, இந்த தீவன தொட்டியை போல நாம் பிறருக்கு வாழ்வளிக்கும், உணவளிக்கும், பிறருக்கு உதவி செய்யும் நல்ல உள்ளங்களாக மாற வேண்டும். ஆம், அந்த தீவன தொட்டி தனக்கென்று எதையும் உட்கொள்வது கிடையாது. இயேசு கிறிஸ்துவைப் போல நாமும் இந்த தீவன தொட்டியைப் போல பிறருக்கு வாழ்வு கொடுக்க அநேக மனிதர்களை, அநேக ஆன்மாக்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காய் சம்பாதிக்க நம்மையே நாம் ஆண்டவரிடம் ஒப்படைக்க வேண்டும். நம்மிடம் சுயநலம் இருக்கக்கூடாது. நமக்கென்று நாம் எதையும் தன்னகத்தை வைத்துக் கொள்ளாமல், அந்த தீவன தொட்டி எப்படி எதையும் தனக்காக வைத்துக் கொள்வது கிடையாதோ, அனைத்தையும் விலங்கினங்களுக்காக, அந்த விலங்கினங்கள் உயிர் வாழ, அந்த விலங்கினங்கள் நல்ல நலமோடு வளமோடு வாழ தீவனத்தை அனைத்தையும் கொடுக்கிறதோ, அதுபோல இயேசு கிறிஸ்துவை உணவாக உட்கொள்கின்ற நாம் இயேசு கிறிஸ்துவாக மாறி நம்மையே பிறருக்கு நாம் கொடையாக கொடுக்க வேண்டும். எசேக்கியேல் புத்தகத்திலே நாற்பத்தி ஏழாவது அதிகாரத்திலே அருமையாக வாசிக்கின்றோம். கோவிலின்று புறப்படும் ஒரு ஓடையை பற்றி எசேக்கியேல் இறைவாக்கினர் தெள்ளத் தெளிவாக சொல்கின்றார். குறிப்பாக எட்டாவது வசனத்திலே பார்க்கிறோம். அந்த கோவிலின்று புறப்படும் ஓடையானது கிழக்கு பகுதியை நோக்கி பாய்ந்து அரபாவில் சேருகிறது. அங்கு அது கடலோடு கலக்கிறது. அது கடலோடு கலக்கையில் அத்தண்ணீர் அங்கு நல்ல நீராக மாறும். இதுதான் மிக முக்கியமானது அன்பு நெஞ்சங்களே. ஒன்பதாவது வசனத்தை படித்து பார்த்தோமே என்றால், இந்த ஆறு பாயுமிடமெல்லாம் திரளான உயிரினங்கள் வாழும், அங்கு ஏராளமான மீன்கள் இருக்கும். ஏனெனில் இத்தண்ணீர் பாய்ந்து அங்குள்ள நீரை நல்ல நீராய் மாற்றும். எனவே அது பாயுமிடமெல்லாம் யாவும் உயிர் வாழும். இதுதான் அன்பு மக்களே, நானே வாழ்வு தரும் உணவு என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய திரு உடலை நமக்கு உணவாக கொடுக்கின்றார். அப்பேற்பட்ட உடலை நாம் உட்கொண்ட பிறகு இந்த கோவிலின்று புறப்படும் ஓடையை போல நல்ல மனிதர்களாக மாறி, அப்படியே எப்படி அந்த ஓடை பாய்கின்ற இடமெல்லாம் கெட்ட நீரையும் நல்ல நீராய் மாற்றியதோ, அதுபோல நாம் அனைவரும் கெட்ட மனிதர்களையும் தீய எண்ணம் கொண்ட மனிதர்களையும் நல்ல மனிதர்களாக மாற்றி ஆண்டவருக்கு சாட்சியாய் வாழ அழைக்கப்படுகின்றோம். அன்பு நெஞ்சங்களே, இந்த நீரோடையைப் போல கோவிலின் கோவிலினின்று புறப்படும் அந்த ஓடையைப் போல நீங்களும் நானும் நல்ல நீராய் மாற வேண்டும். பிறரையும் நல்ல நீராய் மாற்ற வேண்டும் என்றால் திவ்ய நற்கருணை ஆண்டவரில் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்து ஆண்டவரோடு ஒரு இணக்கமான உறவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இன்று எத்தனையோ இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இயேசு கிறிஸ்து ஒரு குழந்தையாக பிறந்தார், அதை சிறப்பிக்கின்றோம். ஆனால் இன்றும் நாம் கடவுளை பார்க்கக்கூடிய, கடவுளை தொடக்கூடிய ஒரு அற்புதமான மறை உண்மை கொண்ட திவ்ய நற்கருணை ஆண்டவர் நமது மத்தியில் இருக்கின்றார். அவர்தான் கடவுள் என்று அவரை ஆராதிக்கிறோம். அந்த நற்கருணை ஆண்டவர் மீது நாம் கொண்டிருக்கின்ற அவிவிசுவாசத்தையும் கவனக்குறைவையும் நாம் குறைத்து கொண்டு அந்த நற்கருணை ஆண்டவரில் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்து பயணிப்போம். இந்த தீவன தொட்டி நமக்கு உணர்த்தும் மூன்றாவது பாடம் என்னவென்றால், வழக்கமாக தீவன தொட்டி ஒரு எளிமையானது, எந்தவித ஆடம்பரமும் இல்லாதது. அதுபோல அன்பு மக்களே, இயேசு ஆண்டவர் கூட ஒரு எளிமையான வடிவில் பிறருக்கு சொந்தமான ஒரு மாட்டுத் தொழுவத்தில் விலங்கினங்கள் மிருகங்கள் இருக்கின்ற ஒரு சாதாரண இடத்தில் ஒரு ஏழை மகனாக பிறந்தார். பரம பரதேசியாக பிறந்தார். அவர் பிறந்த பொழுதும் அவருக்கு சொந்தமான இடமில்லை. அவர் இறந்து புதைக்கப்பட்ட பொழுதும் அவருக்கு சொந்தமான இடத்தில் புதைக்கப்படவில்லை. இந்த எதை உணர்த்துகிறது என்றால், நீங்களும் நானும் எளிமையானவர்களாக, தாழ்ச்சி உள்ளம் கொண்டவர்களாக வாழ வேண்டும். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே இரண்டாவது அதிகாரத்தில் ஆறு முதல் எட்டு முறை பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுள் என்ற நிலையை, கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வரிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாய் கருதவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். ஆம் அன்புக்குரியவர்களே, அழிவுக்கு முந்தியது அகந்தை, வீழ்ச்சிக்கு முந்தியது வீண் பெருமை என்று நீதிமொழிகள் புத்தகம் பதினாறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் அருமையாக சொல்கின்றது. இன்று எத்தனை குடும்பங்களில் ஆணவத்தினால், அகங்காரத்தினால் பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கின்றன. இன்று துறவரத்திலும் சரி, இல்லறத்திலும் இந்த ஆணவம், அகங்காரம் தான் சாத்தானுடைய மிக பெரும் தூண்டுதலாய் இருந்து அநேக இடங்களில் பிளவுகளை ஏற்படுத்துகிறது, மனித உறவுகளை சிதைக்கின்றது. இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பு விழா என்பது கடவுள் மனிதன் என்ற நிலைக்கு இறங்கி வந்த ஒரு அற்புதமான நாள். அப்பேற்பட்ட இயேசு கிறிஸ்துவே, அப்பேற்பட்ட கடவுளே இறங்கி வந்து விட்டார். நீங்களும் நானும் நமது ஆணவத்திலிருந்து ஏன் இன்னும் இறங்காமல் தன்மானம் என்ற பெயரில், சுயமதிப்பு என்ற பெயரில் நமது ஆணவத்தை, அகங்காரத்தை நாம் செயல்படுத்தி வருகின்றோம். அன்பு நெஞ்சங்களே, சற்று உணர்ந்து பாருங்கள். தாழ்ச்சியோடு வாழ்ந்தால்தான் அன்னை மரியாளைப் போல நாம் ஆண்டவரால் உயர்த்தப்படுவோம். எனவே இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவில் நாம் அருமையாக உணர்ந்து கொண்டு இயேசு கிறிஸ்துவைப் போல பிறருக்காய், பிறரை மன்னிக்கவும் பிறரை வாழ வைக்கவும் நாம் நமது ஆணவத்திலிருந்து அகங்காரத்திலிருந்து இறங்கி வந்து பிறரை நமது சொந்தங்களாக ஏற்றுக்கொண்டு, ரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலே பன்னிரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே பவுலடியார் சொல்வது போல, பிறர் நம்மை விட மதிப்புக்குரியவர் என்பதை எண்ணி பிறரை நாம் மதித்து வாழுவோம். பிறருக்காய் நமது ஆணவத்தையும் அகங்காரத்தையும் தவிடுபொடியாக்கி தாழ்ச்சியோடு வாழ கற்றுக்கொள்வோம். இந்த மூன்று முக்கிய பாடங்களையும் தீவன தொட்டியிலிருந்து நாம் கற்றுக்கொள்வோம். தீவன தொட்டியை இயேசு கிறிஸ்துவை தாங்கிய அந்த தீவன தொட்டியைப் போல நாமும் இயேசுவை நமது இதயத்தில் தாங்கி இயேசுவை போல் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் மன்னித்தும் வாழ்வோம். இயேசு கிறிஸ்து நம்மில் பிறக்க நாம் மறுபடியும் பிறக்க தொடர்ந்து ஜெபிப்போம். நாம் மறுபடியும் பிறக்க வேண்டுமென்றால் நம் இதயத்தில் இயேசு கிறிஸ்து பிறக்க வேண்டும் என்பதை உணர்ந்து நாம் புதிதாய் பிறப்போம். இயேசுவுக்கு சாட்சியாய் வாழ்வோம். ஆமென்.
பாலன் இயேசு பிறந்துள்ளார், உலகம் மகிழுதே.
பாலன் இயேசு பிறந்துள்ளார், உலகம் மகிழுதே.
இறையாட்சி மலரட்டும், நம்மில் விடுதலை விடியட்டும்.
இறையாட்சி மலரட்டும், நம்மில் விடுதலை விடியட்டும். பாலன் இயேசு பிறந்துள்ளார், உலகம் மகிழுதே.
பாலன் இயேசு பிறந்துள்ளார், உலகம்
அன்பு நேயர்களே, இந்நேரம் வரை நீங்கள் கேட்டு மகிழ்ந்தது கிறிஸ்து பிறப்பு சிறப்பு செய்தி. வழங்கியவர் அருள்பணியாளர் சுந்தர் ஆரோக்கியராஜ்.
பல நாள் முயற்சி வீணானாலும் பாதை எல்லாம் இருளானாலும், பல நாள் முயற்சி வீணானாலும், பாதை எல்லாம் இருளானாலும், உன்னோடு இருப்பவர் என்றும் பெரியவர், உனக்காய் யுத்தம் செய்ய அவர் வல்லவர். உன்னோடு இருப்பவர் என்றும் பெரியவர், உனக்காய் யுத்தம் செய்ய அவர் வல்லவர். நல்ல காலம் பிறந்தாச்சு, விடிவெள்ளி வந்தாச்சு. நல்ல காலம் பிறந்தாச்சு, விடிவெள்ளி வந்தாச்சு. உன்னையும் என்னையும் ரட்சிக்க வந்தவரே
என் இயேசு மகா தெய்வமும் நீரே.
என் இயேசு மகா தெய்வமும் நீரே.
ஆனந்தமாய் பாடுவோம், கை தாளங்கள் ஒன்றாய் போடுவோம். ஆனந்தமாய் பாடுவோம், கை தாளங்கள் ஒன்றாய் போடுவோம். ஆனந்தமாய் பாடுவோம், கை தாளங்கள் ஒன்றாய் போடுவோம். ஆனந்தமாய் பாடு.
இத்துடன் வத்திக்கான் வானொலியின் இன்றைய நாள் நிகழ்வுகள் நிறைவு பெறுகின்றன. உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி. வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.